பாருங்க, துடிக்க துடிக்க உயிரோட மீன்கள் பாருங்க. இதுல குட்டி திருக்க ஒன்று அம்பட்டு இருக்குது பாருங்க.
ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு
பாருங்க இவ்வளவு மீன். இதுல கொசா அம்பு இருக்குது பாருங்க. நிறைய பெரிய ஒரு அரக்குலா கொட்டடி கடற்கரையில இருந்து தான் மீனை பிடிச்சு கொண்டு வந்து தான் பாத்தீங்கன்னா விள மீன்கள் துள்ளு மண்டை காட்டுறாரு உங்களுக்கு. உயிரோட நிக்குது. விள மீன் கிழவைகள் கூடவா இருக்குது. புள்ளி கிழவை புள்ளி டொட்டு டொட்டா இருக்குது பாருங்க. இது பண்ணாங்கள் தூக்கிட்டு கரைக்கு கொண்டு போய் நான் இதுல பாருங்க, மீன் ஒன்று துடி துடிச்சு கொண்டு இருக்குது. அடுத்து செம்மீன்களும் உயிரோட தான் இருக்குது. இந்த விள மீன் எல்லாம் துடிக்குது உயிரோட. தூண்டில் மீன் எக்கச்சக்கமான போட் இன்றைக்கு போயிருக்குது மக்கள். இதுல பாருங்க கடல் பாம்பு உயிரோட நிக்குது. இங்க பாருங்க நிறைய கடல் பாம்பு அம்பிட்டு இருக்குதுன்னு. இதுதான் பெரிய ஒரு கணவாய், மூணு கிலோ கணவாய் ஒன்று அம்பிட்டு இருக்குது. இதுல உள்ள மீன்களை வந்து கடிச்சு சாப்பிட்டு இருக்குது. இதுதான் அஞ்சால பாம்பு பாருங்க. மீன் கடல்ல போய் மீன் பிடிச்சிட்டு பெண்ணாம்பெரிய பேரைகள் அடுத்து விள மீன் துடிக்க துடிக்க உடன் மீன் பாருங்க. பெரிய ஒரு சீலா மீனை இப்ப ஏத்து பெண்ணாம்பெரிய திருக்கி ஒன்று அப்படி வந்து நண்டுகள் நீலக்கால் நண்டுகள் அம்பு இருக்குது பாருங்க மக்களே. இதுல பாத்தீங்கன்னா ஐஸ் போட்டு ஏத்தி ஏத்தி கொண்டிருக்கிறேன். பேரை ஒன்று கொண்டு வர்றார் பாருங்க. டிரான்ஸ்போர்ட் வாகனம் ஒன்று வந்திருக்குது. ஹாய் வியூவர்ஸ், நாங்கள் இன்றைக்கு பருத்துற கொட்டடி மீன் சந்தைக்கு வருகை வந்திருக்கோம். இன்றைக்கு கொட்டடி மீன் சந்தையில் உள்ள மீன்கள் வந்து என்னென்ன விலைகள் என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். புதுசாக my YouTube சேனலுக்கு வருகை வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இதான் கொட்டடி மீன் சந்தை. இன்றைக்கு உள்ள போய் என்னென்ன மீன்கள் என்னென்ன விலைன்னு சொல்லி பார்ப்போம். இப்ப பாருங்க, வியாபாரிகள் எல்லாம் மீன்களை வந்து வேண்டி கொண்டு செல்லினோம். நிறைய வியாபாரிகள் வந்து வந்திருக்கிறா பாருங்க. நிறைய வியாபாரிகள், கூலர் வாகனங்கள், அதோட நிறைய மக்கள் வேற வந்திருக்கிறான். என்னென்ன மீன்கள்னு சொல்லி பார்ப்போம்.
ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது
பாருங்க, இதான் விள மீன் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது.
ஐம்பது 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 ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது மார்க்கெட்டா ஆயிரம் ஆறு கேட்டது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது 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 ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது
ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது மீன்கள் தீர்ந்துடுது.
ஐம்பது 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 நூறா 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 ஆயிரத்தி இருநூறு
மீன்கள் திருக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இருந்து
இருநூறு போய் இருநூத்தி ஐம்பது போய் கொண்டு இருநூறு போய்
எக்கச்சக்கமான மீன்கள் இன்றைக்கு குவிந்து போயிருக்குது பாருங்க. எவ்வளவு குவிடுக்கன்னு சொல்லி
அறுநூறு அறுநூறு
கல்வாய் பாருங்க. துடிக்க துடிக்க உயிரோட மீன்கள் பாருங்க. உயிர் மீன்கள் அடுத்தடுத்து போட்டு கொண்டிருக்கிறான்.
பாருங்க, அதுக்குள்ள திருக்க, செம்மீன், விள மீன்கள், பால் மோண்டான், எக்கச்சக்கமான மீன்கள் வந்து இதுல இருக்குது. பாருங்க, எடுத்து எடுத்து இஞ்சால கூடைகளை போடுறாரு அண்ணா. இதுல குட்டி திருக்க ஒன்று அம்பு இருக்குது பாருங்க, திருக்க. மற்றது என்ன பெரிய விள மீன்கள் மக்களே பாருங்க. இங்க விள மீன்கள் தான் பெருசு இங்க கூட அம்புறது கொட்டடி மீன் சந்தையில.
ஆ மீனக்கள் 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 வியாபாரி ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஒரு ஆயிரத்தி நூறு சின்ன மீன் ஆயிரத்தி இருநூறு. ஆ சின்ன மீன் ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு கொட்டி காட்டுவார் கொட்டி காட்டுவார். ஆயிரத்தி இருநூறு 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 ஆயிரத்தி இருநூறு
ஆயிரத்தி இருநூறுவாக்கு தீர்ந்துடுது பாருங்க. விள மீன், இதுல துள்ளு மண்டை, மஞ்சள் கும்பலா, நிறைய விள மீன்கள் அம்பு இருக்குது மக்களே. பாருங்க, எக்கச்சக்கமான மீன்கள் பாருங்க. இதுல வந்து ஒரு ஒரு மீன்களா வந்து பிரி பிரிச்சு போட்டு கொண்டிருக்கிறாங்க. இதுல வந்து சீலா பாருங்க, சீலா இருக்குது, மஞ்சள் கும்பலா, துள்ளு மண்டை, பால் மோண்டான். அதிகம் வந்து இதுல பாத்தீங்கன்னா இவ்வளவு மீன் தான் இதுல அம்பு இருக்குது மக்களே. பாருங்க, இங்கே பார்த்தோம்னால் துள்ளு மண்டை, விள மீன் அதுகள் அம்பு இருக்குது கூட. அடுத்து விரால் ஒன்று இருக்குது பாருங்க, கடல் விரால் ஒன்று அதுல அம்பு இருக்குது.
ஆயிரத்தி நூறு.
இதுகளையும் விள மீன் தான் கூட அம்பு இருக்குது. இதுல கொஸ்தா அம்பு இருக்குது பாருங்க, நிறைய கொஸ்தா அடுத்து செம்மீன்கள்.
நானூறு கிலோ நானூறு கிலோ. அப்புறம் விழுந்துடும் காசு. ஆயிரத்தி அறுநூறு ஐயா.
இதுல வந்து விள மீன் நிறு- நிறுத்தி கொண்டிருக்கிறான்.
இப்போ விடிய ஒரு ஏழு முக்கால் பாருங்க, எவ்வளவு சனம் வந்து குறவு கூட்டிட்டு சொல்லி அண்ணா தேவைக்கு கொண்டு வர்றாரு வேணி கொண்டு. இவ்வளவு மீன் தொடக்க விலை வந்து தொள்ளாயிரம். இன்றைக்கு இவ்வளவு மீன் மீன்கள் வந்து நிறைய அம்பர் மக்கள் சூடு பிடிக்குது பாருங்க வியாபாரம். வியாபாரிகள் வந்து மீன் படி கொண்டு போய் நான் பாருங்க, இதுல மீன் வந்து கூடைக்குள்ள போட்டு கொண்டிருக்கார். இப்படிதான் மீன் சந்தைக்கு கொண்டு போக போறார். இந்த விள மீன் மீனவர் மீன் அண்ணாக்கு விள மீன் நம்பர் இருக்குது. இதுல பெரிய ஒரு மீன் ஒன்று கொண்டு வர்றார். அண்ணா என்ன மீன் அண்ணா? வஞ்சிரம் அரகுலா, பெரிய ஒரு அரகுலா வஞ்சிரம் மீனை அண்ணா தூக்கி வர்றார். இதுல இவ்வளவு மீன் நேரம் தேத்தி கொண்டிருக்கிறேன். கடற்கரை இந்த கொட்டடி கடற்கரையில இருந்து தான் மீனை பிடிச்சி கொண்டு வந்து தான் இந்த கொட்டடி சந்தையில வந்து கொண்டு வந்து விற்கிற. இன்றைக்கு வந்து தொழிலுக்கு இன்றைய மீனவர்கள் வந்து கடலுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன் கரைக்கு. அதெல்லாம் இன்றைக்கு மீன் வந்து கூடுதலாக பட்டிருக்கு மக்களே.
ஆ சரி எடுக்கணும்.
இதை பார்த்தீங்கன்னா விள மீன்கள், துள்ளு மண்டை, பால் மோண்டான், நிறைய மீன்கள் வந்து பட்டிருக்கு. இதில் பாருங்க, இப்போ அண்ணா கூடைக்குள்ள பிடிச்சி போட்டு கொண்டிருக்கிறேன். இல்லை வந்து திருக்கு அண்ணாங்களை எடுத்து போடுற தூண்டில் திருக்கு. இது இல்லாமல் தூண்டில் பிடிச்சது ஒன்றா தூண்டில் தான். இல்லை பாருங்க, களிறு, விள மீன், கிழவை, துள்ளு மண்டை, மஞ்சள் கும்பலா, நிறைய மீன்கள் இருக்குது. சில மீன்கள் பாருங்க, பின்னா பெரிய மீன்கள். ஒரு மீன் வந்து ஒரு மூன்று நாலு கிலோ கிட்ட நிற்கும். அடுத்து நார்மலாக இருக்குது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன மீன் ஓரளவு இடப்பட்ட சைஸில் தான் எடுத்து போய் அதுக்குள்ளே போட்டு கொண்டிருக்கிறேன்.
உங்க தோழி வெள்ளியா மிஞ்சிய போட்டுருக்கணும்.
பெரிய மீன்களை இங்கே கறியாக வச்சுக்கிறேன் பாருங்க.
சின்ன மீன்
பாருங்க, இது பின்னா பெரிய ஒரு கிழவை மீன் அண்ணா தூக்கி வச்சு காட்டுறாரு உங்களுக்கு. உயிரோட நிற்கிது பாருங்க, உயிரோட துடிச்சு கொண்டிருக்கு.
எல்லையும் பாருங்க, நிறைய மீன்கள் வந்து கரைக்கு பிடிச்சு கொண்டு வந்திருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா பேரை, புல மீன், கிழவைகள் கூடவா இருக்குது பாருங்க. குருளி மீன், பேரை மீன், மற்றது கிழவைகள், நிறைய மீன்கள் வந்து இதில் பிடிச்சு கொண்டு இப்போ சந்தைக்கு கொண்டு போக போயினாம். இது பேரை கொட்டி,
இது குரோலி,
இது குருளி,
இது கொசா, இது கொசா.
இது கொசா, கொசா மீன் பாருங்க. புள்ளிக்கிழவை, புள்ளி டொட்டு டொட்டா இருக்குது பாருங்க. இது புள்ளிக்கிழவை என்று சொல்றது பாருங்க.
என்னய்யா
இது வந்து பிளம் மீன்
சரி போட்டு என்னடா
பாருங்க. அண்ணாக்கள் தூக்கிட்டு கரைக்கு கொண்டு போக போய் நாம் சந்தைக்கு சந்தைக்கு கொண்டு போய் விற்கிறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா புல மீன்கள் கூட அம்பட்டு இருக்குது. புல மீன், மன்னா, செம்மீன், கிழவை, துள்ளு மண்டை. இதில் பாருங்க, மீன் ஒன்று துடி துடிச்சு கொண்டு இருக்குது. என்ன மீன் இது?
குருளி
குருளி. குருளி மீன் வந்து துடிச்சு கொண்டு இருக்குது பாருங்க. அடுத்து செம்மீன்களும் உயிரோட தான் இருக்குது. செம்மீன், அடுத்து புல மீன். இந்த புல மீன் எல்லாம் துடிக்குது உயிரோட.
சொல்லுமா.
புல மீன், கிழவை எல்லாம் உயிரோட தான் இருக்குது பாருங்க. உயிர் மீன் துடிக்க துடிக்க வந்திருக்குது. எல்லாமே நான் தூண்டில் தான் பிடிச்சிருங்க ஒண்ணா தூண்டில் மீன்.
ஓமோ என்ன மேல இந்த
இதில் பார்த்தோம்னா கடல் விரால் எல்லாம் இருக்குது பாருங்க. எக்கச்சக்கமான மீன்கள்
ம் மேல
பாருங்க. நிறைய போட்டில் இன்றைக்கு போயிருக்கேன். எக்கச்சக்கமான போட் இன்றைக்கு போயிருக்குது மக்கள். இன்றைக்கு கடல் கொந்தளிப்பு குறைவா இருக்கிறபடியா இன்றைக்கு நிறைய பேர் வந்து போயிருக்கேன். இதில் வந்து அண்ணாக்கள் மீனை பிடிச்சிட்டு இப்போ சந்தைக்கு கொண்டு போக போயினோம். இதில் பார்த்தீங்கன்னா செம்மீன், க கலவை, புல மீன்கள், நிறைய மீன்கள் கொண்டு போயினோம். இதில் பார்த்தோம்னா புல மீன் இருக்குது, மற்றது கடல் பாம்பு, மற்றது மஞ்சள் குஞ்சு, மற்றது துள்ளு மண்டை, நிறைய மீன்கள் வந்து இப்போ பிடிச்சி அதுக்குள்ள கூடைகளை போட்டு கொண்டிருக்கணும். இனி வந்து இதை கொண்டு போய் சந்தையில் கொண்டு போய் கொடுக்க போயினோம். இதில் வந்து பாருங்க, பெரிய வில மீனை ஒரு பக்கமாகவும் அடுத்து சின்ன வில மீனை பிரிச்சு கொண்டிருக்கணும் திறம். இதுல பாருங்க, கடல் பாம்பு உயிரோட நிற்கிது. இங்க பாருங்க, கடல் பாம்பு துடிச்சு கொண்டிருக்கு பாருங்க. கடல் பாம்புகளை துடிக்க துடிக்க நிறைய கடல் பாம்பு இருக்குது. என்ன அலசி கழுவிட்டு தான் கொண்டு போயினோம். இரண்டா மண் இருக்கு ஐயா, தண்ணிக்குள்ள அலசி அலசி கழுவினோம்.
தடியில தூக்கிட்டு போய்க்கல வெயிட் தோல்ல சுமைகளை வெயிட் குறைவா இருக்கும். அடுத்து கையில தூக்கிட்டு போகல கஷ்டம் தானே. அப்ப தடியில தூக்கிறது ஈஸி. பாருங்க, வெண்ணாம்பரி ஒரு கணவாய் உண்டு அம்பட்டு இருக்குது.
நான் மேல வச்சுட்டு என்ன மூடியில இப்ப இதுல இதுல செய்ய
இந்த கணவாய் எவ்வளோ என்ன வெயிட் வரும்? மூன்று கிலோ கணவாய். பாருங்க, பெருநாம்பெரிய ஒரு கணவாய் மூன்று கிலோ கணவாய் உண்டு அம்பட்டு இருக்குது கொட்டடி மீன் சந்தையில. இதுல இருக்க மைக்கணவாய் தான் இதுல உள்ள மீன்களை வந்து கடிச்சு சாப்பிட்டு இருக்குது. பாருங்க எப்படி எல்லாம் கடிச்சிருக்குது உடனே நிறைய மீன்களை சப்பி தள்ளி போட்டுது மக்களே.
பேருக்கு நிக்கிறது இது
பாருங்க, இதெல்லாம் இதான் அஞ்சால பாம்பு. இது வந்து விஷம் இல்லையாம். எந்த பாம்புண்ணா விஷம் கூட
அந்த வரி வரி விழுந்து
வெரி வெரியா இருக்கிறது. அந்த பாம்பு தான் விஷம் கூட விஷம். இது வந்து விஷம் இல்லாதது அஞ்சால பாம்புன்னு சொல்றது.
இதைக்கு இது கொசாலு
இது என்னத்துக்கு என்னத்துக்கு நான் பயன்படுத்துறது?
இது இறைக்கு போடுறது.
இறக்கி போடுறது.
இது கொசாலைன் அதில் போறவங்க இறைக்கு போடுவாங்க.
ஓ, இறக்கி போடுவாங்க. பாருங்க, அதுல கடல் பாம்பு கொண்டு போறாரு அஞ்சால அஞ்சால பாம்பு. பாருங்க, ரெண்டு பாம்பு தூக்கிட்டு போறாரு. பாருங்க, மீன் கடல்ல போய் மீன் பிடிச்சிட்டு இப்ப கரைக்கு வரையினான். கொட்டடிக்கு கரையில வந்து கொண்டு வந்துட்டு அப்புறம் அப்படியே சந்தைக்கு கொண்டு போய் போயினான். பாருங்க, ரெண்டு படகு வந்து கொண்டிருக்கு. பாருங்க, கரையில கொண்டு வந்து நிறுத்தியாச்சு போட். இப்ப என்னென்ன மீன் போய் பார்ப்போம். பாருங்க, இதுல பேரை உயிர் பேரைகள், பின்னாமரிய பேரைகள், அடுத்து புல மீன், அடுத்து கிழவை, துள்ளு மண்டி எல்லாம் அம்மட்டு இருக்குது.
அள்ளி போடுங்கடா.
பாருங்க பாருங்க, கூறு கூறு புல மீன்
கையில நெருக்கிறான் பாரு மீனை. வேறு ரங்கால.
இஞ்சலையெல்லாம் திருக்கை இருக்குது. பாருங்க, நிறைய திருக்கைகள் பிடிச்சிருக்கிறேன். துடிக்க துடிக்க உடன் மீன் பாருங்க, கொண்டு கரையோட கொண்டு.
இருநூறு கடப்பா இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு. வியாபாரி அப்படி எடுத்தா அப்படியே வியாபாரி கொடுக்கும். அது அது அப்புறம் அங்க இங்க ஐயா இல்ல சின்ன பெருசு இல்ல மெல்ல மெல்ல வார நில்லு நில்லு வார நில்லு வாரு.
இதுக்குள்ள எல்லாம் பெரிய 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 மீன் தான் இருக்குது. பெண்ணாம்பெரிய ஒரு சீலா மீனை இப்ப ஏத்து விட போகுது பாருங்க.
அப்படியே கடையை விழும்பு.
கண்ணாடி கண்ணாடி ஒரு விளம்பரம் கரைக்கு.
வந்துட்டா போச்சு பாருங்க. போட்டில் அப்படியே மீன் வந்து கொண்டு இப்ப ஏலத்துல கூற போயினேன். பெரிய திருக்க இதுலதான் இங்கால் பக்கம் கொட்டடி மீன் சந்தையில இருந்து இங்கால் கரையால தான் இந்த மீன்களை வந்து வட்டி கொடுக்குற பிரம்பா. இது கொட்டடி மீன் சந்தையில நிறைய மக்கள் அன்றைக்கு கூடி போயிருக்கு. நம்ம எக்கச்சக்கமான போட்டுகள் அன்றைக்கு கடலுக்கு போனபடியா அன்றைக்கு நிறைய மீன்களை வந்து அம்பர் இருக்குது மக்களே. இங்கால் சைட்ல பார்த்த மாதிரி தான் இதுல தான் மீன்கள் வந்து வட்டி கொடுக்குற இடம். இதுல பாத்தீங்கன்னா நீங்க காசு காசு கொடுத்தீங்கன்னா இதுல வட்டி தருவீனா, உங்களுக்கு தேவையான மீன்களை வந்து வட்டி தருவீனா. இப்ப இதுல வந்து அண்ணா ஒரு மீன் ஒன்று வட்டி கொண்டு இருக்க, பிள்ளை மீன் உண்டு. இந்த மீன்களை சுரண்டி தான் பட்டு செதில் சுரண்டி தான் பட்டு விட போகுது பாருங்க. அப்படி வெட்டுறாங்க. பின்னா பெரிய ஒரு பிள்ளை மீன் ஒன்று வெட்டுப்படுது. உடன் மீன்களை வந்து இதுலயே பக்கத்திலேயே கொடுத்து வட்டி கொண்டு போனா உங்களுக்கு இலகுவா இருக்கும். வெட்டுற நேரம் இதுகள் வந்து மிச்சமா இருக்கும். உங்களோட வசதிக்கு ஏற்ப இதுல வந்து வட்டி செல்லலாம். உங்களுக்கு எந்த சைஸ்ல வெட்டணுமோ அந்த சைஸ்ல வெட்டி தெரியும் நான் சொல்ல.
பாருங்க, சின்ன சின்ன தொதல் பீஸா வந்து வட்டி கொண்டிருக்கார், கேக் துண்டு மாதிரி பாருங்க. ஒரு பக்கத்தால சுரண்டி கொடுக்க, ஒரு பக்கத்தால வட்டி கொண்டிருக்கிறான், அது இலகுவான்னு சொல்லி பாருங்க. அதே மாதிரி தான் இங்காலையும் இங்கால பக்கத்துல ஒரு அண்ணா சுரண்டி கொடுக்க அங்கால வந்து வட்டி கொண்டிருக்கிறான் பாருங்க. நிறைய பெரிய பெரிய மீன்கள் வந்து வெட்டு வெட்ட போயினான். பெரிய பெரிய பெண்ணா பெரிய மீன்கள், மென்னா மீன், பேர மீன்கள், கிழவை பெண்ணாம்பெரிய ஒரு மென்னா மீனை சுரண்டி கொண்டிருக்காரு அண்ணா. பாருங்க எவ்வளவு செதிலன்னு சொல்லி சுரண்ட சுரண்ட அப்படியே கொட்டுப்படி கொண்டிருக்குது.
இதுல பொட்டேட்டோ இதுக்கு அடிக்கிட்டு ஆ
அதுவும் அந்த பலகையில வந்து ஆணி அடிச்சு போட்டு அதுல சுரண்டுறதுதான் ஈஸி. பாருங்க அப்படி சுரண்டிக்கிற மாதிரி சொல்லி இது இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணல உங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. பாருங்க சிதல கையால அப்படி செய்து போட்டுட்டு நீ மென்னா மீன் அண்ணா வெட்ட போற அது முள்ளுகளை வந்து வெட்டணும். தலையை அப்புறம் அடுத்து வச்சாச்சு. ரெண்டா ரெண்டு பிரிவா வெட்டிருக்கிறார் பாருங்க. ரெண்டு பாடா கூட சின்ன சின்ன பீஸா வெட்டுறது ஈஸி. பாருங்க உள்ளுக்கு தொதல் கட்டி மாதிரி வருது. குடல் குடலை அகட்டி போட்டாச்சு. குடல் தேவைப்படாதானே. பாருங்க அடுத்தது சின்ன சின்ன பீஸா வெட்டு வெட்டுப்படுது.
மண்ணா மீனை ஃபுல்லாக வெட்டி முடிஞ்சது. நீ தலை தலை வெட்ட போறாரு பாருங்க. தலை தேவை இல்லையா? அப்போ ஃபுல் பீஸா எல்லாம் பட்டி எடுத்தாச்சு. ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாவாம் வேற. பாருங்க, தரமான பேரைகள் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. அடுத்து கிழவை இருக்குது, பேரை இருக்குது, பால் மோண்டா நம்ம வித்து கொண்டிருக்கா பாருங்க. இதுல களிறு, இதுல பாத்தீங்கன்னா விளமீன், இதுல துள்ளு மண்டை பாருங்க. விளமீன் வந்து இதுல ஐயா வித்து கொண்டிருக்க. என்ன பெரிய திருக்கி ஒன்று எப்படி இருக்குது பாருங்க, பெரிய திருக்க பாருங்க. இதுலயும் விள மீன்கள், பால் மோண்டான், கிழவைகள் வித்து கொண்டிருக்காரு அண்ணா. பாருங்க, இது இதுக்குள்ள வந்து களிறு களிறு அம்பர் இருக்குது. இங்க வந்து நண்டுகள், நீலக்கால் நண்டுகள் அம்பர் இருக்குது பாருங்க மக்களே. இதுல பாத்தீங்கன்னா ஐஸ் போட்டு ஏத்தி ஏத்தி கொண்டிருக்கிறேன்
இல்லைங்க மீன் எங்கட கல்மீனை கொடுத்துட்டு வாங்க.
பாருங்க. இதுதான் அபிஷேக் டிரான்ஸ்போர்ட் ஐஸ் போட்டு வெளி இடங்களுக்கு வந்து ஏற்றுமதி செய்யற இடங்கள் பாருங்க. இதுவும் வந்து ஐஸ் போட்டு வெளி இடங்களுக்கு ஏற்றுமதி செய்யற இடம் தான் பாருங்க. இதுல வந்து டிரான்ஸ்போர்ட் ஒரு வண்டி ஒன்று இருக்குது பாருங்க. கூலர் வாகனம் நிக்குது. பெண்ணாம்பரிய பேரை ஒன்று கொண்டு வர்றார் பாருங்க. டிரான்ஸ்போர்ட் வாகனம் ஒன்று வந்திருக்குது. இதுல இங்க வேண்டித்தான் நாங்கள் ஏற்றுமதி செய்யணும் பாருங்க. வெளி வெளி இட இடங்களுக்கு ஏற்றுமதி செய்யணும். வெளி இடங்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Thank you so much.